தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர் வழியில் விஜய பிரபாகரன் அவர்கள் விருதுநகர் தொகுதியில் போட்டியிட்டார். வெற்றி வேட்பாளராக நமது இளைய கேப்டன் விஜய பிரபாகரன் மிக அருமையான வாக்கு வித்தியாசத்தில் மிகப்பெரிய ஒரு வெற்றியாளராக தான் அங்கு படையெடுத்து கொண்டிருந்தார். எதிரில் போட்டியிட்ட காங்கிரஸ் எம்பியாக மாணிக்க தாக்கூர் அவர்களையும் வீழ்த்தும் அளவுக்கு வாக்கு வித்தியாசத்தில் மிகப்பெரிய ஒரு வெற்றியாக சென்றார். சில சூழ்ச்சிகள் மூலமாக அங்கு வென்றார்கள். இருந்தாலும் நமது கேப்டன் மகன் நீதிமன்றத்தை நாடி மிக அருமையாக அங்கு சூழ்ச்சி மூலமாக வென்றுள்ளார் என்று மனு தாக்குதல் செய்தார். அந்த மனுவை தள்ளி தள்ளி திரும்ப கொண்டு போய் பார்த்தீங்கன்னா 15ஆம் தேதி 16 17 என்ன போனது. இப்போ அந்த மனுவை வாங்கி புதிதாக திரும்பவும் விசாரிக்கிறதுக்கு அவங்கள இது பண்ணியிருக்காங்க. தீர விசாரித்து மாணிக்க தாக்கூர் அவர்களோட பதவி பரிமாணங்கள் அடையப்படும் என்றுதான் தகவல் வெளியாகி கொண்டிருக்கிறது. எவனா கேப்டன் ஒருத்தர் இருந்திருந்தால் அவரோட படையை வீழ்த்தி விடுவார். எங்கு நின்றாலும் வெற்றி வேட்பாளராக இருந்த நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் சிங்கத்தின் தவ புதல்வன். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எப்படி எதிர்முனையில் நின்று வென்றாரோ அதுபோலதான் விஜய பிரபாகரன் எங்கு நின்றாலும் அது என்ன பிரச்சனை என்றாலும் தந்திக்கக்கூடிய அளவுக்கு சிங்கத்தின் பிள்ளை அல்லவா. நம்ம கேப்டன் 8 அடி பாஞ்சா இவர் 16 அடி பாயக்கூடிய ஒரு அரசியல் பேச்சாளராக மிக அருமையாக விருதுநகரில் போட்டியிட்டார். அங்கு போட்டியிட்ட வேட்பாளர்கள் சூழ்ச்சி மூலமாக வென்ற வாக்குகளை நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இவர் தான் 10,000 வாக்கு வித்தியாசத்தில் வென்றார். இருந்தாலும் அதை நம்ம விடுவது கிடையாது என்று நீதிமன்றத்தில் நாடி மிக அருமையாக சென்னை நீதிமன்றத்தில் மாணிக்க தாக்கூர் அவர்களை திரும்ப விசாரித்து அவருக்கு இருக்கிற பதவி கூட போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது என்று நமக்கு விஜயபிரபாகரன் என்று ட்விட்டரில் பதிவு போட்டிருக்கார்.